ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அம்மா வீட்டில் வந்து மதிய சமையல் என்னென்னு தான் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி எங்களோட லஞ்ச் பார்க்கலாமா? சுட சுட சாதம், ரசம், ரத்த பொரியல், அது பார்த்தீங்கன்னா சிக்கன் கிரேவி.
இருக்குது.
சிக்கன் கிரேவி,
வறுவல் கிரேவி என்ன
பார்த்தீங்கன்னா மட்டன் குழம்பு.
என்ன சட்டி எல்லாம் எப்படி போடுற? இங்க வா, போட்டு வரோங்க வா.
மட்டன் குழம்பு. இதான் இன்றைக்கி வந்து எங்களுக்கு மதிய லஞ்ச்.
ஓகே. கீரை கடையில் எப்படியா?
கீரை வந்து கடையில், அதனால நாங்கள் தண்ணியில் நனைச்சி, ஈர தண்ணியில் நனைச்சி வச்சுட்டோம்.
ஆ ஏன்
நாளைக்கு வந்து சமைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாத்தையும் ஒரே டயத்தில் சமைச்சா சாப்பிட மாட்டாங்க. இன்னொன்று வந்து கீரை யாரும் சாப்பிடவே வாய்ப்பு இல்லை.
இல்லை, கீரை அதுக்கு தண்டுக்கீரை டேஸ்ட்டாக இருக்கும்.
நல்லதுதான், சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போ இத்தனை ஐட்டம் இருக்கிறனால கீரையை சமைச்சாலும் ஒதுக்கப்பட்டுடும்.
ம்.
அதனால நாங்கள் அதை சமைக்கல. சூட் இல்லை, அது சிக்கனுக்கு, ஆட்டுக்கறிக்கு கிடையாது.
ஆ
சிக்கனு தான் சூடு. அதனால சிக்கனோட வந்து தண்டு கீரையோ இல்லை எந்த கீரை சமைச்சு சாப்பிட்டாலுமே சரி, சூட்டை கலப்பிடுவோம், நம்மளுக்கு லூஸ் மோஷன் போகும்.
அப்படியா? எனக்கு இத்தனை நாள் தெரியாமல் போயிட்டது.
அதனால வந்து நான்வெஜ் எடுக்கிற அன்னைக்கு செய்ய எடுக்க மாட்டாங்க, கீரை வாங்க மாட்டாங்க.
ஓ அப்படிங்களா? சரி ஓகே.
இப்போ எல்லாம் சமைச்சாச்சு. சாப்பிட்றது பார்த்தீங்கன்னா இலையெல்லாம் வந்து கட் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டாங்க. அடுத்து சாப்பிட வேண்டியதை இலை போட்டு சாப்பாடு இன்னைக்கு எங்களுக்கு. சாப்பிடலாமா? வாருங்கள். என்ன நிலா பண்ற?
நீ டான்ஸ் ஆடுறா.
என்ன பண்ற நீ? மூஞ்சி கழுவுதான் நிலா.
மூஞ்சி கழுவுறியா?
நெத்தியில பட்டை, எத்தனை பொட்டு, கழுத்துல உத்திராட்சி கொட்டை பட்டதான் போடல.
ஆ யாரும் சுற்றிட்டாங்க.
இப்படி இலையை திருப்பிக்க ஓட்டை.
ஏயா.
சரி சரி சரி.
ஓகே, வெரி குட்.
அம்ல
சாப்பிடுவோமா? சாப்பாடுலாம் ரெடி ஆயிடுச்சு, சாப்பிட வேண்டியதான். சாப்பாடு எப்பா? நான் அம்மா பொரியல் வைக்கிட்டா?
ஃபஸ்ட்டு வந்து தண்ணி தான் வைக்கணும்.
நிலாவுக்கு நிறைய வைங்க பொரியல்.
ரத்த பொரியல்.
ரத்த பொரியல் நிலாவுக்கு.
நிலாவுக்கு
அப்படியே சாப்பிட்டு நல்லா இருக்கா?
நம்மளுக்கு விக்கி மாமா தானே? விக்கி மாமா தானே?
ஒரு ஒரு ஏதோ ஒரு இது பார்த்தேன், அதுல சொல்லுவான் என்ன, சாப்பாடு லேட்டாக தான் வரும், பொரியல்லாம் முன்னாடியே வந்துருமா,
இந்த மாமா பார்க்க வேறு எப்படி?
ம்.
சோறு வரத்துக்குள்ள நம்ம பொரியல்லாம் காலி பண்ணிடுவோம். அந்த கதையா தான் இப்போ இருக்குது. நம்ம சாப்பாடு வரத்துக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமா மத்தெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
ஏன்
இங்கேயும் எப்படிதான் ஓடிட்டு இருக்கு.
சாப்பிடு.
நம்மளுக்கு எல்லாம் கிட்ட போடுங்க. நம்மளுக்கு
எப்போ சம்பளம் ஒளியும் போட்டுட்டா பக்கா.
சம்பளம் கோழி போட்டிருக்கு மேடம்.
இந்த சம்பளம் போடுற எப்போ கற்றுக்கிட்டு.
சூப்பர். கொஞ்சம் கொஞ்சமா கத்துக்கிட்டாங்க.
விக்கி மாமா கல்யாணம் பண்ணி வைக்க போறோம்ல, எல்லாரும் எல்லாம் கற்றுக்கணும்.
ஆ
சண்டை தான் விக்கி மாமா கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு.
போதும்.
ஏம்ல
அவன் வந்து மௌனமாக இருப்பான்.
ஏப்பா எவ்வளோ உப்பு.
அவங்களுக்கு உப்பு இல்லைன்னு கேட்குது. ஆ ஆ
இதெல்லாம் உங்க ஐயாட்ட கத்துக்கிட்டது.
உப்பு கொட்டிருச்சு.
ஆமா ஆமா, அந்த அண்ணன் அப்படிதான் போ சொத்துல போட்டுருந்தாங்க.
அவங்க உப்பு பத்தல உப்பு பத்தல நிறைய உப்பு போடுவாங்க. அதே மாதிரி இதுவும் சாப்பிடுது.
உப்பு இல்லைன்னா ஏந்திரிச்சிட்டு சாப்பாடே தேவையில்லைன்னு.
ஆமா.
ஏஞ்சி போய் திரும்ப உட்காந்து சாப்பிடுது. பரவாயில்லையே, போட்டு பணம் சாப்பிடுது.
ம்.
ஒரு உப்பையும் காணுமே அம்னு.
உப்பு மல்லி போட்டு வச்சிருக்கு.
வாயில வைக்க முடியாத சாப்பாட்டை.
ஆ, உப்பு கறிக்கும்.
உப்பு இருக்காங்க பாரு.
அள்ளி வாயில வைரி, எல்லாம் சாப்பிட்றாங்க பாரு.
இது எல்லாம் சாப்பிட்றாங்க பாரு. எல்லாம் சாப்பிட்டு பாரு. இடையில சாப்பிட்றாங்க.
சாப்பிடு.
சாப்பிடு வேகமா சாப்பிட்றேன்.
பவுலும் போய்
அடுத்து இந்த
அவ்வளவுதான் முடிஞ்சிட்டு.
எல்லாம் சாப்பிட உட்காந்து
எங்கே வந்து அவ்வளோதானே, வா. சரி வா.
தங்க பிள்ளை அவ்வளோதான்.
நான் பறிக்க விடுங்க, அதுக்கு அதான் கரெக்டு.
சோறு படப்பு சோறு படப்பு நல்லா இருக்கும்.
ஆ,
அது என்ன பண்ண போற?
ம்
அது ஈரல் வேணும்ல பிள்ளைக்கு.
ம், இந்த வச்சு இங்க விட.
அங்கே வச்சிருக்கிறா திங்கலாம். அது
ம்.
போதும், இங்கே வா அம்முலு, கொட்டிடாத.
சரி போதும் வா.
இங்கே பாரு.
நம்மளுக்கு அவங்களே எடுத்து சாப்பிட்டாதான் பிடிக்கும்.
சரி அப்படியே சாப்பிட்டு வயிற்று நொப்புலாம். சரி
சரி ஓகே, சாப்பிடுங்க.
வாங்க சாப்பிடலாம்.